தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளிலே நாம் அனைவரும் கிட்டத்தட்ட அத்தனை பேரும் தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் சென்றிருப்போம். அந்த நிகழ்வை சற்று இப்பொழுது யோசித்து பாருங்கள். தேவனுடைய ஆலயம் மிகவும் சுத்தமாக்கப்பட்டு அலங்கரிப்பான வண்ண விளக்குகள் அலங்கரிப்பாக காட்சி அளித்திருக்கும். நீங்களும் காலை வேளையிலே குளித்துவிட்டு அழகான உடையை உடுத்திவிட்டு மிகவும் சந்தோஷமாய் வேத புத்தகத்தை தூக்கி கொண்டு தேவனுடைய ஆலயத்திற்கு சென்றிருப்பீர்கள். அங்கு போனவுடன் என்ன நடந்திருக்கும்? தேவனுக்கு ஆராதனையை செய்ய ஆரம்பித்திருப்பார்கள். தேவனுக்கு துதி பலிகளை ஏறெடுக்க ஆரம்பித்திருப்பார்கள். தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க ஆரம்பித்திருப்பார்கள். அநேக பாடல்களை பாடி தேவனை மகிமைப்படுத்தி இருப்பார்கள். அதன் பின்பு என்ன நடந்திருக்கும்? தேவனுடைய வார்த்தை வேத வசனத்தை வாசித்திருப்பார்கள். அடுத்ததாக என்ன நடந்திருக்கும்? தேவ ஊழியர், போதகர் தேவனுடைய வார்த்தையை நமக்காக தேவன் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளை, தேவ செய்தியை நமக்கு கொடுத்திருப்பார்கள். அடுத்ததாக என்ன செய்யப்பட்டிருக்கும்? நாம் காணிக்கைகளை செலுத்தியிருப்போம் தேவனுக்கு. அடுத்ததாக ஒருவேளை என்ன செய்யப்பட்டிருக்கும்? நாம் அப்பம் பிற்குதலில், திராட்சரசம் குடித்ததில் குடிப்பதில் நாம் பங்கு பெற்றிருப்போம். எங்களுடைய ஆலயத்தில் அதை நற்கருணை என்று சொல்லுவார்கள். அதிலே நாம் பங்கு பெற்றிருப்போம். அந்த நற்கருணை நடப்பதற்கு முன்பு அற்பம் சாப்பிடுதல், அற்பம் பிற்குதல், திராட்சரசம் குடித்தல், அதற்கு முன்பு என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய பாவங்களுக்காக நம்மை நாமே தேவ சமூகத்தில் தாழ்த்தி பாவத்தை மன்னிக்கும்படியாய் ஒருவேளை பாவ அறிக்கையிட்டு ஜெபித்து தேவ சமூகத்தில் அதன் பின்பதாக அந்த நற்கருணையிலே நாம் கல கலந்து கொண்டிருப்போம். அதன் பின்பதாக என்ன நடந்திருக்கும்? அநேக காரியங்களுக்காக ஜெபித்திருப்போம். நம்முடைய தேவைகளுக்காக, ஆலயத்தின் தேவைகளுக்காக, மற்ற ஊழியர்களுக்காக, தேசத்திற்காக, தலைவர்களுக்காக, இன்னும் தேவையில் உள்ள ஒவ்வொருவர்களுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் நாம் அனைவரும் இணைந்து ஜெபம் செய்திருப்போம். அடுத்து என்ன நடந்திருக்கும்? நாம் யாவரும் கலைந்து செல்லும் பொழுது, நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி கலைந்து செல்லும் பொழுது தேவ ஜனங்களோடு தேவ பிள்ளைகளோடு நாம் சிறிது பேசிவிட்டு கடந்து செல்வோம். ஒரு ஐக்கியத்தோடு நாம் கடந்து சென்று இருப்போம்.
இதுதான் இந்த காலை வேளையிலே, இந்த ஓய்வு நாள் வேளையிலே நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும் போது இந்த இந்த காரியங்கள் எல்லாம் நடந்திருக்கும் என்பதை என்னோடு கூட நீங்களும் ஒத்துக்கொள்ளுவீர்கள், இந்த காரியங்களை ஏற்றுக்கொள்ளுவீர்கள். இத்தனை காரியங்கள் தேவனுடைய ஆலயத்திலே இக்காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாள் அதிகாலை வேளையிலும் அதிகாலை ஜெபம், மற்றவர்களுக்காக ஜெபம், இதே போன்ற அநேக ஜெபங்கள் ஒரு வாரம் முழுவதும் தினமும் கிட்டத்தட்ட நடந்து கொண்டிருக்கும். இதுதான் ஒரு ஆலயத்தின் செயல்பாடுகள், இதுதான் ஆலயத்தை பற்றின காரியங்கள், இதுதான் தேவனுடைய ஆலயம் இப்படியாக செயல்படுவதை நாம் நம்மளுடைய ஊரிலே, நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே பிற்பகுதியிலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்களே என்று. ஆம், நாமே தேவ பிள்ளையாகிய நாமே, மனிதர்களாகிய நாமே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாமே, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நாமே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம் என்று வேதம் இங்கு குறிப்பிடுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த காலை வேளையிலே இந்த ஆலயத்தின் நாம் கண்ட ஆலயத்தின் செயல்பாடுகள் அத்தனையும் நமக்குள்ளே, நம்முடைய இருதயத்திற்குள்ளே, நம்முடைய மாம்சத்திலே அவைகள் செயல்பட வேண்டும். அதுதானே ஒரு தேவனுடைய ஆலயத்தின் காரியங்கள். நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு கட்டிடம் அல்ல, அங்கே இத்தனை தேவனுக்குரிய காரியங்களும் நடந்தால் மாத்திரமே அது தேவனுடைய ஆலயமாக இருக்கும். இல்லாவிட்டால் சில ஆலயங்கள், பழங்கால ஆலயங்களை பார்த்து சொல்லுவார்கள், இது அப்பொழுது செயல்பட்டது, இப்பொழுது இது செயல்படவில்லை, பாழடைந்து கிடக்கிறது, அதற்கு ஒருவரும் போவது இல்லை என்பதாக. நான் ஒரு ஆலயத்தின் செய்தியை குறித்து நான் கேள்விப்பட்டேன். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களில் ஒருவராகிய பரிசுத்த தோமா அவர்கள் நம்முடைய கன்னியாகுமரி பகுதிக்கு வந்து ஊழியத்தை அவர் செய்திருக்கிறார். எத்தனை ஒரு பாக்கியம் பிரியமானவர்களே! இயேசு கிறிஸ்துவின் பன்னிரண்டு சீஷர்களில் ஒருவர் நமது ஊர் அருகிலே, நமது மொழி பேசும் ஊரிலே இந்த ஊழிய அவர் ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார் என்பது எவ்வளவு ஆச்சரியமாய் இருக்கிறது. தேவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டவர்களாய் இருக்கிறோம். தேவன் எவ்வளவாய் நம்மை நேசித்து தம்முடைய உள்ளங்கைகளிலே நம்மை வரைந்து நம்மை நினைவு கூர்ந்து தம்முடைய உத்தம சீஷனாகிய அந்த தோமாவை இயேசு கிறிஸ்து நமக்காக அனுப்பி ஒரு ஆலயத்தையும் என்றென்றும் இருக்கும்படியாய் கட்டியிருக்கிறார்.
அந்த ஆலயத்தை நாம் பார்க்கும்படியாக ஒரு விசை சென்றிருந்தேன். அந்த ஆலயம் அதை குறித்து இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்று என்னவென்று சொன்னால், கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக அந்த ஆலயம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அன்று பரிசுத்த தோமாவினால், இயேசுவின் சீசனாகிய அந்த தோமாவினால் ஆயத்தம் ஆயத்தமாக்கப்பட்ட அந்த ஆலயம் இன்றும் அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்றும் அங்கு ஆராதனை நடைபெறுகிறது. இன்றும் அங்கே மக்கள் கூடி ஆராதிக்கிறார்கள். எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம்! அந்த ஆலயத்தை நானும் நேரில் இரண்டு முறை விசை சென்று நான் பார்த்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக உருவான அந்த ஆலயம் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அது இன்றும் ஒரு தேவாலயமாக அதை நாம் பார்க்க முடிகிறது. இல்லாவிட்டால் அது சிதலமடைந்து பாழடைந்து எந்த மக்களும் போக முடியாதபடிக்கு, அது நினைவு கூற முடியாதபடிக்கு, அது ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில அது இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக அது இருந்து இடமாக அது மாறி இருந்திருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும்? இன்றும் அந்த தோமா கட்டிய ஆலயம் போல இன்றும் தேவனுடைய காரியங்கள் நாம் மேற்கண்டு முன் முன்னர் பார்த்த அந்த அத்தனை செயல்பாடும் நடந்து கொண்டிருக்க வேண்டும். முதலாவது நாம் பார்த்த காரியம், அங்கு தேவனை துதித்து கனப்படுத்துகிற காரியங்கள், பாடல்கள் பாடி தேவனை மகிமைப்படுத்துகிற காரியங்கள். இன்றைக்கு உன் நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் உங்களுடைய இருதயத்திலிருந்து, உங்களுடைய வாயிலிருந்து தேவனை துதிக்கும் துதியும் பாடல்களும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளும் ஏறெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? அப்பொழுதுதான் நீங்களும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தாவீது எப்பொழுதும் தேவனை துதிப்பதிலே இன்பம் கண்டு கண்டவராக இருந்தார். அடுத்ததாக தேவனுடைய வார்த்தைகள், வேத வசனங்கள் வாசிக்கப்பட்டது. நீங்களும் அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். தேவாதி தேவன் அன்றைக்கு மோசேக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் இரண்டு கற்பலகைகளை கட்டளைகளை எழுதி கொடுத்திருந்தார். மோசே கீழே வந்து கீழே வந்த பொழுது தேவனுடைய ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் போனபடியினால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வத்தை உண்டாக்கும் என்று சொல்லி ஒரு கண்ணுக்குட்டியை உருவாக்கி அவர்கள் தேவனை விட்டு விலகி போனபடியால் மோசே அந்த கட்டளைகளை தேவன் எழுதி கொடுத்த அந்த இரண்டு கற்பலகைகளையும் கீழே போட்டு உடைத்து விட்டார்.
தேவன் மறுபடியுமாய் எழுதி கொடுத்தார். ஆம், இன்றைக்கும் கூட அப்படிதான் இந்த வேத வசனங்களை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லி இரண்டு ஏற்பாடுகளிலே தேவன் தமது வசனங்களை, கட்டளைகளை, தம்முடைய வார்த்தைகளை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல அவைகளை உடைப்பதற்கு ஒப்பு கொடுக்க போகிறோமா? இல்லாவிட்டால் அவைகளை நாம் கனப்படுத்தி, அந்த வார்த்தைகளை கனப்படுத்தி நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அவைகளை வாசித்து அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளின்படி கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க போகிறோமா? வேதத்திலே ஒரு இடத்திலே தேவன் இப்படியாக வேதனைப்படுவதை நாம் காண முடியும். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அவைகளை அந்நிய காரியமாக நினைக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் வேதனைப்படுவதை நாம் பார்க்கிறோம். இன்று நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை உங்களில் இருக்கிறதா? வாசிக்கிறீர்களா? இல்லாவிட்டால் தேவனுடைய காரியம் உங்களுக்கு அந்நிய காரியமாய் போய்விடுகிறதா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்க முடியாது. அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை போதிக்கப்படுகிறது தேவ ஊழியரால். தேவ ஊழியர் அதற்கென்று ஆயத்தமாகி தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டவர்களாய் தே நம்முடைய முன்பதாக இருந்து ஆயத்தப்படுத்தி ஜெபித்து தேவனுடைய வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதரின் ஒவ்வொரு தேவைகளுக்கான வார்த்தை அந்த தேவ செய்தியிலே தேவன் அடங்கி இருக்கும்படியாய் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் அநேக வேளைகளிலே தேவனுடைய வார்த்தை சத்தியம் ஆழமான காரியங்களை தேவன் எனக்கு வெளிப்படுத்தும் பொழுது நான் தேவனிடத்தில் சொல்லி நான் ஆனந்த கண்ணீர் வடிக்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவனே, இந்த ஜனங்களை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர், ஆகவேதான் அவ்வளவு பெரிய தெய்வமாக இருந்தும் நீர் இந்த ஜனங்களுக்கு உம்முடைய வேதத்தின் காரியங்களை எவ்வளவாய் நீர் விரும்பி கற்றுக் கொடுக்கிறீர். நீர் இந்த ஜனங்களை நேசிக்கிறபடியினால் தான் உம்முடைய வார்த்தைகளை நீர் கொடுக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, அன்று மோசேக்கு தேவனுடைய வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் கொடுக்கப்பட்டது. ஏன்? இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டபடியினால், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தம்மை அவர்கள் நேசித்து தம்முடைய சொந்த ஜனமாய் அவர் நினைத்தபடியினால் தான் அந்த தம்முடைய வார்த்தையை அவர்கள் எழுதி கொடுத்தார். அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படியாய் செய்ததில்லை என்று நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை நம்மை நேசிக்கிறபடியினால் தான் ஒவ்வொரு ஆழமான சத்தியத்தையும் தேவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளிலே தேவன் காலை வேளையிலே எனக்கு கொடுத்தார். இந்த நாளில் எப்படியாவது இதை போட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஏவுதல் எனக்கு வந்தது. இன்று இப்பொழுது ஒன்பது மணி அளவு ஆகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆனாலும் நேரம் ஆக ஆக தேவன் இந்த வார்த்தையை எனக்கு நினைவுபடுத்தி இதை பதிவு செய்து இன்று போடு போடு என்று ஏவினது நிமித்தமாக இந்த இரவு வேளையிலே நான் இந்த ஓய்வு நாளிலும் நான் முடிவும் தருவாயிலும் கூட நான் அவசர அவசரமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். ஆம், அப்படியாக தான் தேவன் நம்மை நேசிக்கிறபடியினால் தான் இந்த சத்தியத்தை, இந்த வார்த்தைகளை கொடுத்து என் ஜனத்திற்கு இதை சொல் என்று சொல்லி தேவன் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. இது தம்முடைய ஜனத்திற்கு புரோஜனமாய் இருக்கும் என்று என் வேதத்தின் மகத்துவத்தை நான் எழுதி கொடுத்தேன் என்பது போல தேவ செய்தியிலே ஒவ்வொருவருக்கும் தேவையான வார்த்தையை, ஆலோசனையை, ஆறுதலையை, நம்பிக்கையை தேவன் நமக்கு கொடுத்து தேவ செய்தியின் மூலமாய் தமது அன்பை, பாசத்தை காண்பித்து நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை வழி நடத்துகிறேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுகிறேன் என்று சொல்லி தேவன் நம்மை வழி நடத்துவதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேவன் அப்படியாக தமது வார்த்தைகளை கொடுத்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஆறுதலை கொடுத்து துன்ப வேளையில ஆறுதலை கொடுத்து சோர்ந்து போன வேளையிலே நம்பிக்கையை கொடுத்து ஒரு தம்முடைய வார்த்தையின் மூலம் பலனை கொடுத்து உங்களை தேற்றுகிறாரா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று. ஆம், வேதம் கூறுகிறது, என்னுடைய வார்த்தைகளை நான் அனுப்பின காரியமாய் வாய்க்கும்படி செய்துவிட்டு தான் திரும்பும், அது வெறுமையாய் திரும்புவதில்லை என்று ஒரு வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம், தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுத்து தம்முடைய அதிகாரமுள்ள வார்த்தை, வல்லமையுள்ள ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை சொன்னால் போதும் எல்லா அற்புதங்களும் நடக்கக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லி நம்மை தேற்றி ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்துகிறாரா? சற்று யோசித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் காணிக்கைகளை செலுத்துகிறோம். ஆம், நம்மளுடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை தேவனுக்காக நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய காரியத்திற்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோமா? தான தர்மங்களுக்காக நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஜபம் செய்கிறோம் தேவனுடைய ஆலயத்திலே. நமக்காகவும் ஆலயத்திற்காகவும் மற்ற மனிதர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இன்றைக்கு ஜெபம் இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். அனுதினமும் தேவனோடு உறவாடுகிற அந்த விண்ணப்பத்தின் ஆவி உங்களிடத்தில் இருக்கிறதா?
தேவனோடு பேசுகிற அந்த ஜெப ஆவி உங்களிடத்தில் இருக்கிறதா? ஒருவேளை அன்று மோசே மாத்திரமே தேவனோடு பேச முடிந்தது. உன்னுடைய கண் என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லி பேசினார். இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து போனார்கள். இடி முழக்க சத்தம் போல இருந்ததை கண்டு, மோசே நீ மாத்திரம் எங்களோடு பேசும் என்று சொல்லி. ஆனால் இன்று நாம் கிருபையின் காலம். நாம் அத்தனை பேரும் தேவனுடைய கண்களில் கிருபை அடைந்திருக்கிறோம், கிருபையை பெற்றிருக்கிறோம். நாம் அத்தனை பேருக்கும் தேவனுடைய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே தேவன் ஒவ்வொருவரோடும் தனித்தனியாய் பேச விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் அந்த ஜெபத்தின் மூலம் தேவனோடு நீங்கள் பேசுகிறீர்களா? ஜெப விண்ணப்பங்களை அனுதினமும் ஏறெடுக்கிறீர்களா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தேவனுடைய ஆலயத்திலே அநேக தேவ ஜனங்கள் வந்து ஒன்று சேர்ந்து தேவனை ஆராதிக்கிறார்கள், ஒரு ஐக்கியம் கொள்ளுகிறார்கள். இன்றைக்கும் நாம் தேவ மனிதர்களோடு நாம் ஐக்கியம் கொண்டு இருக்கிறோமா? அப்படி என்று சொன்னால் நாம் தேவனுடைய ஆலயமாய் நாம் இருக்கிறோம். நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? எப்படிப்பட்ட மனிதர்களோடு இருக்கிறது? தேவ வார்த்தைக்கு நடுங்குகிற மனிதர்களோடு இருக்கிறதா? அல்லாவிட்டால் உலகத்தில் இஷ்டம் போல் வாழ்கிற மனிதர்களோடு இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். அது நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் நாம் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஐக்கியம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதாக, அது நம்முடைய நாம் தேவனுடைய ஆலயமாய் விளங்குகிறோமா இல்லையா என்பதை குறிப்பதாக இருக்கிறது. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு அசுத்தமானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி, அப்பொழுது நீங்கள் தேவன் தங்குகிற ஒரு ஆலயமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று வசனம் கூறுகிறது. அடுத்ததாக இறுதியாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நற்கருணை எடுக்கிறோம், அற்பம் பிக்குதல், திராட்சரசம் குடித்தல்.
கடைசி அந்த ராப்போஜனத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னது, அப்பத்தையும் திராட்சரசத்தையும் எடுத்து சீஷர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது, என்னுடைய நினைவாக நீங்கள் சபை கூடி வரும் பொழுது செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நற்கருணை எதை குறிக்கிறது? தேவனை நாம் நினைவு கூறும்படி, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை நினைவு கூறும்படி, நம்மை ரட்சிக்கும்படியாய் அவர் சிலுவை மரணத்தை சகித்ததை ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும்படி அதை நாம் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். அப்படி என்றால் என்ன? நாம் தே இயேசு கிறிஸ்துவை நினைக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலே அவரை நினைத்துதான் நாம் ஓடுகிற ஓட்டமாய் இருக்க வேண்டும். நம்முடைய ரட்சிப்பை சிலுவை மரணத்தின் மூலம் ரட்சிப்பை நாம் அனுதினம் ஞாபகப்படுத்தி அதை நாம் பற்றி பிடித்துக் கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை எப்பொழுது நமது கண் முன்பதாக வைத்து நாம் ஓடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் பவுல், அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட எழுதி இப்படியாக கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் நினைவு கூர்ந்து அவரை அறிகிற அறிவிலே நாம் தேறினவர்களாக, அந்த சிலுவை தியானித்து சிலுவை மரணத்தை நினைவு கூறுகிறவர்களாக, அதன் மூலம் நமக்கு இயேசு கிறிஸ்து உண்டு பண்ணின ரட்சிப்பை நாம் அனுதினமும் கருத்தோடு அதை பாதுகாத்துக் கொள்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. ஆம், அதைத்தான் வேத புஸ்தகம் சொல்கிறது. இத்தனை பெரிய ரட்சிப்பு, அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் நிரூபிக்கப்பட்ட சாட்சி கொடுத்து வருகிற இத்தனை பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போம் என்று சொன்னால் நாம் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நாம் அந்த ரட்சிப்பை நினைவு கூர்ந்து இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை நினைவு கூறும்படியாய் நாம் அந்த அப்பம் திராட்சரசத்தை நாம் எடுத்துக் கொள்கிறோம். ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுகிறோம். அந்த அப்பம் திராட்சரசத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அனுதினமும் நம்மையும் அறியாமல், தெரிந்தோ தெரியாமலோ, சூழ்நிலை நிமித்தமோ, ஒருவேளை மன கடினத்தின் நிமித்தமாகவோ நாம் ஏதாயிலும் நாம் பாவம் செய்திருந்தோம் என்று சொன்னால் அதையும் அனுதினமும் தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக, பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நீதிமானாக பரிசுத்தவானாக நாம் அனுதினமும் மாறுகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. ஆம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் கூறுகிறது. நம் பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அதை மன்னிக்க அவர் தயை பெருத்திருக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அனுதினமும் நாம் அப்படி செய்வோம் என்று சொன்னால் நாம் ஒரு நீதிமானாக இருப்போம். அப்பொழுது தேவனுடைய ஆலயமாக நாம் மாறியிருப்போம். பிரியமானவர்களே, இறுதியாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நன்றி தெரிவித்து தேவனோடு நாம் நன்றி தெரிவித்து நாம் கடந்து செல்வோம். ஆம் பிரியமானவர்களே, தேவாதி தேவன் நம்மோ நம்முடைய தகப்பனாய் இருப்பதற்காக, கண்ணை இமைப்பா காப்பது போல நம்மை காப்பதற்காக, அந்த ஆராதனையை கலந்து கொள்ள உதவி செய்ததற்காக நாம் தேவனுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்துகிறவர்களாய் நன்றியோடு இருக்கும்படியாய் நாம் இருப்போம் என்று சொன்னால், எப்பொழுதும் தேவன் செய்த ஒவ்வொரு காரியத்திற்காகவும் தேவனுக்கு நன்றியையும் மகிமையும் நாம் செலுத்துவோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய மகிமையா தேவனுடைய ஆலயமாய் நாம் இருப்போம் என்று வேதம் கூறுகிறது. ஆம், அதைத்தான் வேத வசனமும் கூறுகிறது. எக்காலத்திலும் எப்பொழுதும் அவரை ஸ்தோத்திரியுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களை பற்றி என்ன? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் தெல்ல தெளிவாய் கூறுகிறது. அப்படி என்று சொன்னால் உங்களுடைய ஆலயம் இன்று எப்படி இருக்கிறது? இத்தனை காரியங்களும் உங்கள் ஆலயத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் ஏதோ பல ஒரு காலத்திலே செயல்பட்ட அந்த ஆலயம் இன்று பழுதாகி பாழடைந்து போய் இருக்கிறதா? ஆவிக்குரிய காரியங்கள் நம்முடைய ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை இல்லை என்று சொல்வீர்கள் என்று சொன்னால், இன்றைய இரட்சணிய நாள், இன்றைய உங்களுடைய ஆலயத்தை பழுது பார்த்து தேவன் தங்குகிற ஆலயமாக, தேவ மகிமை இறங்குகிற ஆலயமாக, பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிற ஆலயமாக இன்றே நீங்கள் மாறும்படியாய் தேவன் உங்களை அழைக்கும்படியாகவே இந்த தேவ செய்தியை உங்களுக்கு என் மூலமாய் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களை தம்முடைய ஆலயமாக மாற்றினது தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட சபை என்று வேதம் கூறுகிறது. உடைய சுய ரத்தம், அவருடைய ரத்தத்தை சிந்தி உங்களை சம்பாதித்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் மாற வேண்டும், அவருடைய சபையாய் மாற வேண்டும். தேவன் தங்குகிற ஆலயமாய், தேவன் மகிமைப்படுகிற ஆலயமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றே நீங்கள் அதற்கு ஒப்பு கொடுத்து உங்கள் ஆலயத்தை பழுது பார்த்து மகிமையாய் மாறும்படியாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.